ஏ மெசேஜ் அபி அண்ணா கோன் போட்டிருக்கான். அவன் அவன் மெசேஜ் அனுப்பியிருக்காரு. ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டிருக்கான். அவன் I good. இவர் உடனே ம் ம்.
அவனும் செருப்படி ஒரே
அடுத்து அடுத்து ஒரு நம்பர் வந்து அந்த நம்பர் சொல்லக்கூடாது. அது உங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கான் பாரு. பேக்ரவுண்ட் ம் ம் இவர் ம் அவன் அது நான் நாளைக்கு மெசேஜ் பண்ணவா ப்ளீஸ். இது இம்மா ஏன் சேத்தலாமுன்னு வருது, செத்துடலாமுன்னு வருது, ஓகே பாய். இவன் உடனே ஏன் அந்த முடிவுக்கு வராத? உடனே அது நாளைக்கு சொல்கிறேன் ப்ளீஸ். ம் ஓகே பாய். இவன் முடியாது இப்போவே சொல்லு ப்ளீஸ். இப்போ வா. இல்லை இன்னைக்கு. குட் மார்னிங் ஹாய் ஓய் சாப்பிட்டீங்களா ஹலோ என்ன காலையிலே இருந்து மெசேஜ் காணும். உடனே இவன் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணல. இவன் அது உடனே ம் வேலைக்கு போ வேலைக்கு போனீங்களா? இவன் இவன் இல்லை ஒரே ஒரே மழை. உ- உடனே அது ம் இங் இங்கத்தான் இங்கே இங்கத்தான் சாப்பிட்டீங்களா? மழை. இவன் மழை பெய்தான்னு கேட்டான்ல, அது உடனே இங்கேயும் பெய்யுதுன்னு சொல்லலை. அது ம் இங்கத்தான் சாப்பிட்டீங்களா? இவன் உடனே ம் மூணு மணிக்கு சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? ஏன் இப்போ சாப்பிடலையா? அது உடனே ஏன் இப்போ சாப்பிடலையா? இல்லை. இவன் உடனே லேட்டா ஏன்? உடனே அது ம் இவன் ம் அவன் உடனே அது நான் நைட்டு காலையில் எப்போதுமே சாப்பிட மாட்டேன், மதியானம் மட்டும் தான் சாப்பிடுமா, மதியம் வரான் மதியானம் மட்டும் தான் சாப்பிடுவியான்னு இவர் கேட்குறாரு. அது கேட்குது இவனை ம் அப்படிலாம் இருக்காத, ஏன் உடம்பு நல்லா ந- உடம்புக்கு நல்லது இல்லைன்னு இவர் அனுப்பியிருக்காப்புல. அது அது ஒன்று அனுப்பியிருக்காரு. அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே பழகிருச்சு. உன்னை ஃபோட்டோ அனுப்புங்க ப்ளீஸ், உங்கள் ஃபோட்டோ அனுப்புங்கன்னு. இவன் உடனே இனிமே அப்படி இருக்காத பாப்போ. அது உடனே பாப்போ யார் ஃபோட்டோ? ம் உங்கள் ஃபோட்டோ மாம்.
இது யார் அபிதானே?
அது போன போட்டிருக்க பாரு.
ஏய், அவனு பல்ல வச்சா உண்டாமா?
ஏய் ஏ ஃபோட்டோ போட்டுரு, இங்கே பாரு, இடையில ஏன் அப்படி பேசுகிற, இங்கே இரு. ஒன்றா அனுப்பிடு உங்கள் ஃபோட்டோ மாமா ப்ளீஸ், வேறு ஃபோட்டோ டெலீட் ஆகிட்டு இவர் போங்க. அது இவன் உடனே நான் உனக்காக அப்புறமா அனுப்புகிறேன், எப்போ நாளைக்கு அனுப்பவா? ம் நாளைக்கு முடிஞ்சுட்டு மறுநாள். ஏன் அப்படி கேட்குறீங்க? சும்மா தான். ரூம்புல இருக்கீங்களா? ரூம்புல ரூமுல அது கேட்குது ரூம்புல ரூமுல இல்லை ரூம்புல ரூமுல இருக்கீங்களா? உ- உ- உடனே இவன் நீ மட்டுமா? ம் ம் நைட்டு இல்லைப்பா, யாருக்கும் இப்போங்கன்னு கேட்கு கேட்குறீங்க. சரி நாளைக்கு மெசேஜ் பண்ணுவீங்களா? இவன் உடனே ம் பண்ணுறேன். அது உடனே ம் பார்ப்போமே, ம் கன்ஃபார்ம், ம் ம் உங்களுக்கு கொல்ல உங்களை கொல்ல போகிறேன். அது ஒய் நான் என்ன பண்ணேன்? இவர் எது கேட்டாலும் அது ம் ம் நீ மெசேஜ் பண்ணுறீங்க, வேறு எதுவும் பண்ண மாட்டேங்கிறானே. நிறையா பண்ணியிருக்கான். அதுக்கடுத்து இந்த சாங் எப்படி இருக்குது, ஹலோ என்ன ரிப்ளை காணும், சூப்பராக இருக்க, நைஸ், ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணலை.
ஒரே மெசேஜாக காப்பி பண்ணிப்பீங்களா?
அது அந்த சாட்டா இருக்குடா.